அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க ராகு கேது பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் வினித்ரா, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/6/1993, நேரம் 5:02 AM, கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் குணசேகரன், அம்மா பேர் பிரேமா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெங்கச்சி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர், சொத்து விவரம் சொந்த வீடு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவரஞ்சனி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 1/10/1993, நேரம் 9:30 AM, கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தாங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் சாந்தாமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேம்ப வெட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஜா, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. 19/12/1993, நேரம் 5:30 PM, கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகுக்கு இது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் ராசு, அம்மா பேர் சுமதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூளை வெட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சித்தோடு, சொத்துபுரம், பூமி 5 ஏக்கர், சொந்த வீடு, மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வானதி, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/2/1995, நேரம் 9:15 PM, கிழமை வியாழன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகுகேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் லீலாவதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம், நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகனாகவும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவரஞ்சனி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/9/1992, நேரம் 10:02 PM, கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் ரங்கசாமி, அம்மா பேர் பரிமிளா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உழுவ வேட்டூரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி, சொத்துபுரம், சொந்த வீடு, 8 ஏக்கர் தோட்டம், சொத்து மதிப்பு நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகனாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் தனபாக்கியம், படிப்பு MBA முடிச்சு CMA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 6/6/1991, நேரம் 6:58 AM, கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் பழனிசாமி கவுண்டர், அம்மா பேர் சரஸ்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்துபுரம் பூமி 5 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீர்த்தனா, படிப்பு MSc முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/5/1995, நேரம் 2:28 PM, கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் தங்கவேல், அம்மா பேர் கோமதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேங்க வேட்டூரை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்துபுரம் சொந்த வீடு, மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அபிராமி, படிப்பு BE முடிச்சிருக்காங்க. கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 22/1/1992, நேரம் 4:45 PM, கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் சுந்தராம்பாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி அரச்சலூர். சொத்துபுரம் சொந்த வீடு, பூமி 6 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குணசுந்தரி, படிப்பு MSc nursing முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 5/5/1995, நேரம் 4:58 AM, கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மேஷம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா 2 பேர், ஒரு அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் சரஸ்வதி. இவங்க வேட்டுவ கொண்டில் பரிப்படை வேட்டூரை சேர்ந்தவங்க. சொத்து விவரம் சொந்த வீடு, ஃபேமிலி இன்கம் 50,000ன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.